நம்முடைய இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை அனுப்பம்பட்டு கிராமத்தில் உள்ள அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் முதலாக தெரிவித்துக் கொள்வதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைக்கு தமிழ் புத்தாண்டு, இந்த தமிழ் புத்தாண்டில் அனைத்து வளமும் பெற்று நீடோடி பல்லாண்டு பல்லாண்டு வாழ்ந்து அண்ணன் எடப்பாடியார் அவர்களை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சர் ஆக்குகின்ற வாய்ப்பை உருவாக்கி தருகின்ற நாளாக இந்த நாளை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த சிறப்பான நிகழ்வை இன்றைக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று சொன்னவுடன் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய ஆற்றல் மிகுந்த ஒன்றிய கழக செயலாளர் பாசத்திற்குரிய சகோதரர், ஏறத்தாழ ஒன்றரை மாத காலமாக இந்த பணியை நாங்கள் மேற்கொண்டு வந்தாலும் நம்முடைய தொகுதியில் மீஞ்சூர் ஒன்றியத்தில் இந்த பணி சிறப்பான முறையில் நடைபெற்றுவதற்கு காரணகர்த்தாக இருக்கின்ற அன்புக்குரிய சகோதரர் ஒன்றிய செயலாளர் பாசத்துக்குரிய நம்முடைய நாளூர் முத்துக்குமார் அவர்களை பாராட்டுதலும் போற்றுதலும் சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். மறைந்த மறையாமலும் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா, இந்த இருபெரு தெய்வங்களுக்கு நல்ல ஆசையோடு இன்றைய தினம் நம்முடைய நான்கு ஆண்டு காலம் தமிழகத்தை சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் ஆட்சி செய்து தமிழக மக்கள் மனதில் இன்றைக்கும் முதல்வராக, நாளை முதல்வராக வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மீண்டும் முதல்வராக வரக்கூடிய வாய்ப்பை பெற்ற நம்முடைய சக நம்முடைய கழகத்துடைய நிரந்தர பொதுச்செயலாளர், வருங்கால முதலமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர் மாண்புமிகு புரட்சித் தமிழரான எடப்பாடியுடைய நல்ல ஆலோசனை கிணங்க இன்றைக்கு கழகத்துடைய மூத்த முன்னோடியும் புரட்சித் தலைவர் காலத்தில் பல்வேறு துறையில் அமைச்சராக பொறுப்பேற்றவரும், புரட்சித் தலைவர் அம்மாவுடைய காலத்தில் பல்வேறு துறையில் அமைச்சராக பொறுப்பேற்றவரும், இன்றைக்கு அண்ணன் எடப்பாடியுடைய காலத்தில் அவருடைய ஆணைக்கிணங்க பல்வேறு விதத்தில் அவருடைய என்னென்ன அவர்கள் எண்ணங்களுக்கு ஏற்றவாறு செயல்படுற விதத்தில் அவருடைய போர்படை தளபதியாக வருகை தந்து இன்றைக்கு பூத் கமிட்டியும் கிளைக்கழக செயலாளர்களும் சந்திக்கின்ற ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சியை நம்முடைய அனுப்பம்பட்டு ஊராட்சியிலும் தேவதானம் ஊராட்சியிலும் நடைபெறுகின்ற நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர், அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற செயலாளர், மக்கள் செய்தி தொடர்பாளர், இந்த தொகுதிக்கு பல்வேறு திட்டங்களை புரட்சித் தலைவர் காலத்தில் அமைச்சராக இருந்தபோது வாரி வழங்கிய வள்ளலாகவும், புரட்சித் தலைவர் அம்மாவுடைய காலத்தில் அமைச்சராக இருந்தபோது சட்டம், கல்வி, தொழில்துறை, போக்குவரத்து துறை இருக்கின்ற துறை அனைத்தும் கரைத்து குடித்தவர்களாகவும் அப்படிப்பட்ட வல்லுநராக இன்றைக்கு வருகை தந்திருக்கின்ற சட்டத்துறை வல்லுநர் என்றால் இன்றைக்கு நம்முடைய நூற்றி முப்பத்தி நாலாவது பிறந்த நாள் விழா இன்றைக்கு டாக்டர் அம்பேத்கருடைய பிறந்த நாளாக சட்டமேதை பிறந்த நாள்.
கொண்டாடுகின்ற நல்ல வேளையில் இந்த கிராமத்திற்கு சட்டமேதையுடைய இன்றைக்கு நம்முடைய அம்பேத்கருடைய திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து, அதை அணிவித்தது மட்டுமில்லாமல் சட்டத்துறை அமைச்சரே வருகை தந்து இந்த கிராமத்தில் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தால் உண்மையிலே மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்ற விதத்தில் நாம் இன்றைக்கு இருக்கின்றோம். ஏனென்றால் பதினைந்து ஆண்டு காலம் யாரும் சட்டத்துறை அமைச்சராக இருந்திருக்க முடியாது. அந்த ஆற்றலும் வல்லமையும் படைத்தவர் தான் இங்கே இருக்கின்ற ஐயா அவர்கள், ஐயா பொன்னையா அவர்கள். அப்படிப்பட்ட வல்லவராக இருக்கின்ற காரணத்தால் தான் இன்றைக்கு பல்வேறு விதத்தில் இரவு பகல் பாராமல் நம்முடைய பாசத்துக்குரிய அண்ணன் வினோத்குமார் அவர்கள் பற்றி சொல்ல வேண்டும் என்றால், அவர் ஐடி விங்கை உருவாக்குவதில் முக்கியமாக இருந்து பங்கு வகித்தவர். அது மட்டுமில்லாமல் யார் அந்த சார் என்றதை வெளியிடக்கூடிய விதத்தில் அன்றைக்கு தமிழகம் அல்ல இந்தியா ஃபுல்லாக பாராட்டுன்ற ஒரு செயலா செயலாக்கம் பெற்றக்கூடிய செயல் தலைவராக நம்முடைய ஐடி விங்கிலிருந்து வருகை தந்து நம்முடைய தொகுதி நம்முடைய மாவட்டத்திற்கு இன்றைக்கு பொறுப்பாளராக பூத் கமிட்டி அமைத்த பொறுப்பாளராக பணியாற்றி வருகின்ற அவர்களுக்கு என்னுடைய பொன்னேரி தொகுதியின் சார்பிலும் திருவள்ளூர் மாவட்டத்தின் சார்பிலும் மீஞ்சூர் ஒன்றியத்தின் சார்பிலும் அவருக்கு வாழ்த்துதலையும் நன்றியும் சொல்ல வினோத்குமார் சார் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம்.